அவங்களுக்கே அந்த நினைப்பு வராத வரைக்கும் அது சாத்தியம் இல்லாத விஷயம். கல்யாணங்கிற நினைப்பு அவங்கக்கிட்ட உதயமாகாத வரைக்கும் நீங்க என்ன உருண்டு பிறண்டாலும் அது சாத்தியப்படாது.
எப்பா எனக்கு ஒரு டவுட்டுப்பா.
ஆ,
அன்னைக்கு பொண்ணு பார்க்க கூட்டு போனோம்ல, அதுக்கு முன்னாடி அவன் என்னைய மிரட்டிக்கிட்டு இருந்தான்.
ஆ, ம்,
என்ன பொண்ணு பார்க்க மாட்டேங்குது, இப்படியே தானே சண்டை போட்டுட்டே இருப்பான். எங்க வீட்லயே அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன்ல நானு. பொண்ணு பார்த்த அன்னைக்கு அவங்க வீட்ல வச்சு நான் பார்த்தேன், இவன் எப்படி அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்னு.
ம். ரியாக்ஷன். ம், ம்,
அப்படியே கம்முன்னு அடைஞ்சு போய் உட்காந்துருக்கான்.
ம்.
இத்தனை கூட ஒரு சந்தோஷமே இல்ல. பார்க்க போறோம், நீங்க வாங்க வாங்க நீங்க இருக்கையில கூப்பிட்டாங்க.
ஆமா.
நான் போகலையே, காருக்கு அவன் ஃப்ரெண்டு கார் இருக்கு, காரை கூப்பிடுறேன்னு சொன்னான்.
ஆ,
கடைசியில அவன் எங்கேயோ மூத்த நாள்னு போயிட்டான்.
ஆ,
நம்ம பஸ்லயும் ஆட்டோலயும் தான் போகணும்னா எவ்வளவு ஆகும்னு கணக்கு பார்த்தா 1200 ரூபாய் ஆயிப்போச்சு பஸ்ஸுக்கும் ஆட்டோக்கும்.
ஆ.
சரி வேண்டாம்டான்னு சொல்லி குமார் தானே கூட வந்தான், அவன் யாருக்கும் போன் போட்டான். அவன் மூர்த்த நாள் தான் மாப்பிள்ள, எனக்கு ஒரு சவாரியும் புக் ஆகல, நீ குடுக்கறத குடுன்ட்டான்.
ம். சரி.
சரி அவன் காரை வர சொல்றான். நாங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி காரையும் வர சொல்லிட்டோம்.
ம்.
இப்படி காரை வர சொல்லி இருந்துடா எந்திரா அப்படி நான் ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி தான் வச்சிருக்கேன், போட்டு வரேன், நீங்க கிளம்புங்கண்ணா. அவன் அது வரைக்கும் கிளம்பவே இல்லை. நான் போற வரைக்கும் கிளம்பவே இல்லை.
படுத்தாங்க தான்.
அவங்க அப்பா கிளம்பி உட்காந்துருக்காரு, எங்க அம்மா கிளம்பி உட்காந்துருக்காரு, அவன் கிளம்பல. அதுக்கப்புறம் சட்டையை எடுத்து அயன் பண்ணிட்டு கிளம்புறான். கார் வந்துருச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் வந்தான். வந்துட்டு அங்க வந்து ஒரு கொஞ்சம் இத்தினி கூட ஒரு சிரிப்போ ஒரு சந்தோஷமா இல்ல. குமார் கேக்குறான், அந்த பாப்பா இருக்குல்ல, நம்ம பாப்பாவும் கேக்குது. நான் அந்த பிள்ளைகிட்ட பேசிட்டு வந்துட்டேன்.
இறுகி போய் உட்காந்துட்டு இருக்கான்.
இறுகி போய் உட்காந்துருக்கான். ஏன்னா அப்புறமா நான் அதுதான் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவன் வந்து இந்த பொறுப்பை ஏத்துக்கிறதுக்கு பயப்படுறான். நான் எப்படி, நான் ஒரு வார்த்தை என்ன சொல்றேன்னா, அவங்க அப்பாவும் சொல்லிட்டே தான் இருந்தாரு, கல்யாண கடன் எவ்வளவு ஆகுதோ அதை கொடுத்து உடைய தனியா வச்சிருவோம், நீ பொங்கி சாப்பிட்டு இருந்துக்கோ, இல்லைன்னா இந்த வீட்டுல இருந்துக்கோ, நான் வந்து கோயம்புத்தூர்ல இருந்துக்கிடுவேன், இல்லைன்னா உங்க அப்பா கூட போய் அங்க அந்த ஊர்ல இருந்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னா, அது கேட்டு பயந்துக்கிட்டு அந்த பொறுப்பை ஏத்துக்கிட மாட்டேங்கிறானா, இல்ல நீங்க சொன்ன மாதிரி அந்த வீட்டுல வசதி இல்லைங்கிறத பாத்துட்டு இதையும் போயிட்டானான்னு தெரியல.
மனப்பதட்டம்.
பதட்டமெல்லாம் கிடையாது.
ஏதாவது ஒண்ணு கட்டணும்ல, அப்ப இருக்கிற கடன்ல பாதியை கட்டணும், இல்லைன்னா கல்யாண கடனை கட்டணும், ஏதாவது ஒண்ணு செய்யணும்ல,
அது வந்து இப்பவே நீங்க பேசக்கூடாதுல்ல.
ஏதாவது ஒரு பிடிப்பு வேணும்லப்பா. அப்புறம் எப்படி அவன் குடும்பம் நடத்தணும்ல, எல்லாமே அம்மா பாத்துக்கிடுவாங்க.
அவன் கடை நான் ஏற்கனவே உனக்கு சொன்ன விஷயம் தானே.
அவன் சொல்றேன், அப்படி எதுனா நீங்க குரு கூட போறேன்னு சொல்றீங்களே, நீங்க அங்க இருந்துக்கோங்க, அப்பா மட்டும் இங்க இருக்கட்டும், ஏன்னா உங்க அப்பா தான் நல்லா சம்பாதிக்கிறாருன்னு கூட வச்சுக்கிட்டு அப்பா கூட வச்சுக்கிடுவாடா சொல்றேன்.
இவனுக்குமே என் மவனுக்குமே அந்த ஆசை இல்லாமையா சாமி இப்ப மாமன் கிட்ட பொண்ணு கேட்க சொல்லி சொல்லுவான்.
நீ முதல்ல ஒரு வார்த்தை கேட்டுக்கோ, ஏன்டா அவ கேட்டாளா அப்படிங்கிற ஒரு இதுக்கு உனக்கு அந்த பாயிண்ட் இல்லாம வச்சுக்கோ அப்படிங்க.
அது அப்படித்தாம்மா தெரியும். எல்லாம் வந்து என்னப்பா கிளம்பணும், நம்ம என்ன அவங்க என்ன செய்ய போறோம்?
கிளம்புறேன்.
கிளம்புனா கிளம்பட்டும், நம்ம என்ன பண்ண போறோம்?
அவருக்கு
உன் பையனை பொறுத்தளவுல அது நம்ம அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் போட்டிருக்கிற கணக்கு தான். அவனுக்கு வந்து கொடுக்கிற வீடு கிடைக்கணும், அப்பதான் அவன் சிரிப்பான், இல்லைன்னா சிரிக்க மாட்டான்.
ஆ.
சரியா? அது இந்த காலத்துல சிக்குமான்னு எனக்கு தெரியல இவனுக்கு. அது இவன் யோகத்துக்கு சிக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். அப்படியே மல்லு கட்டி அப்படி இப்படின்னு கொண்டாந்து சேர்த்துட்டாப்புனா கூட அதை கடைசி வரைக்கும் நீ இருக்கிற வரைக்கும் நீ தான் காப்பாத்தி ஆகணும். எப்படி? நீ தான் காப்பாத்தி ஆகணும். வேணா அந்த பிள்ளைக்கு புருஷங்கிற பேர்ல இருப்பான், அவ்வளவுதான். சம்பாரிச்செல்லாம் பெருசா அந்த குழந்தைய காப்பாத்துவான் அப்படின்னு செய்ய முடியாது. வர்ற பொண்ணு வந்து கொஞ்சம் திறமையானவனா இருந்தால் இவனை மேய்க்க முடியும், இல்லைன்னா ஏமாத்திடுவான்.
அப்புறம் அவன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லியிருக்கான், அம்மா எப்ப பார்த்தாலும் இந்த வார்த்தையே சொல்றாங்கடா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. குரு பூஜை சொல்றாங்க அப்படின்னு வருத்தப்படுறாங்க.
ஆமா ஆமான்னு சொல். நான் என்ன, ஆமா இவன் என்ன சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்கான், இவனை நம்பி நான் உட்காந்துட்டு இருக்க முடியும்னு சொல்லணும்.
அந்த பையன் இப்ப அந்த பையனுக்கு 20 வயசு, அவன் போய் அந்த தனியா இருக்கிறான். உனக்கு 7 கழுதை வயசாயிடுச்சு, நீ என்னமோ இப்படி சொல்லிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? அவன் சின்ன பையன் தானே. அப்படி இருந்தாலுமே அவன் இந்த ட்ரைனிங்ல விட்டான். அவன் இருக்கவே இல்லை. காலேஜ் முடிச்சதுல இருந்து இந்தா போயிருக்கான். நீ காலேஜ் முடிச்சு 10 வருஷம் ஆச்சு, இதான் கிடக்குற நீ அப்படின்னு நான் என்ன சொன்னேன். இல்லம்மா அவன் ரொம்ப வருத்தப்படுறேன்மா, அவன் மாட்டுக்கு வருத்தப்படுறேன்டா.
சொல்லிட்டாங்கன்னு வருத்தப்படுறதை விட நம்மளை எதுக்கு இப்படி சொல்றாங்கன்னு யோசிக்கணும் அவன்.
அதான் அவன் பயப்படுறான். இப்ப அம்மா விட்டுட்டு போயிருவாங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னா, யாரும் எதுவும் நமக்கு செய்ய மாட்டாங்க, நம்ம இப்படி இருக்க முடியாது, எல்லா பொறுப்பும் நம்ம சுமக்கணும். அவன் குடும்பத்தினால அவன் பார்க்கணும்ல.
இது என்ன வம்பா இருக்கு? அவன் குடும்பத்தை அவன் தான் பார்க்கணும், இன்னொருத்தரா பார்ப்பாங்க? அதெல்லாம் சாத்தியமே இல்லாத விஷயம்.
அதுக்கு பயப்படுறானோன்னு நினைக்கிறேன் நான்.
அவன் பயப்படுறான், அவனுக்கு அந்த பயம் உண்டு.
ஆஹ்
எப்படின்னா நம்ம சம்பாரிச்சு நம்மளால கொண்டு போக முடியாதுங்கிற பயம் அவனுக்கு உண்டு.
ஆஹ்
அவன் கொஞ்சம்
கடைசி வரை இப்படியே தான் இருப்பாங்களா? கடைசி வரை அந்த பையன் இப்படியே தான் இருக்குமா? வேலை
அதான் இப்ப சொன்னேன்ல நான், நாய வந்தவன் சரியா இருந்து மாத்துனா மாத்த முடியும், இல்லைன்னா இல்ல.
பையன் வரைக்கும் மாத்த முடியும் ஒவ்வொரு பிள்ளைகளும்.
வந்தா கொஞ்சம் படிக்க ட்ரை பண்ணுங்க.
பாப்பா வேலை பார்க்குற பிள்ளைய கட்டியிருக்கா, நகையை வீட்டுல இருந்து சமைச்சு போடட்டும்.
ஆமா,
ஒண்ணு ஒண்ணு படிக்கிறதுக்கா
இப்ப ரெடியா வசதி நிக்காங்க, போய் கொண்டு வந்துருவோம்.
ஒண்ணு படிச்சு ட்ரை பண்ணுங்க இந்த வேலைக்கு.